Vetri Muzhakam. எழுதியவர் நா. பார்த்தசாரதி. அத்தியாயம் 3. விதி வென்றது. மனத்தை மையல் செய்யும் மாலை நேரம். குஞ்சரசேரி மாளிகையின் அழகிய சோலையில் உதயணன் உலாவிக் கொண்டிருந்தான். அந்த அழகிய பெரிய சோலையில் சந்தன மரங்கள் வேலியாக எடுத்த சண்பக தோட்டம் ஒன்று உட்பகுதியாக அமைந்திருந்தது. சண்பக மரங்களுக்கிடையே வேங்கை மரம் ஒன்று இயற்கையாக உண்டாகியிருந்தது. அந்த வேங்கை மரத்தின் கிளையில் ஓர் ஊஞ்சல். அதில் ஆடுவதற்கும் ஆட்டுவதற்கும் போட்டியிட்டனர் அங்கிருந்த சின்னஞ்சிறு பெண்கள். அப்பெண்கள் பாடிய ஊஞ்சல் பாட்டிற்கு தகுந்தபடியாக அங்கிருந்த மயில் தோகை விரித்து அபிநயத்துடன் ஆடத் தொடங்கியது. இந்த ஆடல் பாடல்களை கேட்டு பக்கத்திலிருந்த வெயில் நுழைவறியாத புதரில் உள்ள தும்பியும் வண்டும் ஒன்றையொன்று மருட்டின. கொம்பிலிருந்த மணி நிற இருங்குயில் பேடை தன் அன்பு சேவலை அகவி அகவி அழைத்தது. கமுகு மரத்தில் தன் சேவலை காணாத அன்னப்பேடை பாளையைக் கண்டு சேவல் அதில் மறைந்து விட்டதோ என ஐயுற்றது. உதயணன் இவற்றையெல்லாம் கண்டான். கண்ட காட்சிகள் அவன் தனிமையை அவனுக்கு உணர்த்தின. தத்தையின் மேல் சென்ற நினைவோடு ஒரு புறமாக சுற்றி கொண்டிருந்த உதயணன் தனிமை வேதனையால் சூழப்பட்டான். அப்போது கதிரவன் பழுக்க காய்ச்சிய பொன் வட்டத்தைப் போல மேலை மலை மீதில் மறைந்து கொண்டிருந்தான். விலங்குகளும் பறவைகளும் தனித்திருக்கும் தத்தம் துணைகளை நோக்கி சென்றன. ஒரு பெரிய சக்கரவர்த்தி வாழும் வரையிலும் அவனுக்கு உட்பட்டிருந்து அவன் மறையும் போது மெல்ல வெளிக்கிளம்பி தம் உரு காட்டி ஆட்சி செலுத்த முயலும் பல பகை குறுநில மன்னர்களைப் போல சூரியன் மறைந்ததும் வானில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு விண்மீன்கள் தலையை வெளியே நீட்டின. தாய்ப்பால் உண்ணும் பருவத்தில் தலைமை பூண்டு அரசாள வந்த மிகவும் இளம் பருவத்து அரசன் போல வானில் பிறைமதி தோன்றியது. மாலை முற்றி இரவு தோன்றும்படியான அழகிய நேரம். மகளிர் சந்தனத்தின் ஈரம் புலர்த்தும் அகிர் புகை எங்கும் பறந்தது. தத்தம் குழந்தைகளை உறங்க செய்வதற்காக மகளிர் கூறும் பொய்க்கதைகளின் ஒலி ஒரு புறம். எங்கும் இடையிடையே ஒளி பரப்பும் பாண்டில் விளக்குகள் ஏற்றப்பட்டன. உதயணன் நேரமாகிவிட்டதை உணர்ந்து அரண்மனைக்கு வந்து சேர்ந்தான். இரவு உணவு முடிந்த பின் தனக்கென அமைக்கப்பட்ட மணிக்கால் அமளியில் துயில சென்றான். தூக்கம் எங்கிருந்து வரும்? தூக்கம் வருவதற்கு பதில் வாசவதத்தையின் கவின் முகம் மானசீகமாக உருவெளியில் தோன்றி அருகே வந்தது. அழகு என்பது இவ்வாறு இருக்க வேண்டும் என தேவர்கள் ஒன்று கூடி தீட்டிய தெய்வ ஓவியம் போன்ற தத்தையின் உருவை தன் மனத்தில் அழியாமல் எழுதிவிட முயன்றான் உதயணன். அன்று புலிமுக மாடத்தில் தன் வேல் விழியை கருவியாக கொண்டு என் உள்ளம் கவர்ந்த கள்ளியிடமிருந்து உள்ளத்தோடு அவள் பார் சென்ற என் ஆண்மையை நான் பெற முடியுமோ என்று மாணிக்க படுக்கையின் மேல் தூக்கமின்றி தனிமை துன்பம் வாட்ட அதற்காளாகிய உதயணன் ஒன்றும் புரியாது அமர்ந்திருந்தான். உதயணன் மட்டுமா இத்துயருக்கு ஆளானான்? இல்லை இல்லை. இப்போது வாசவதத்தையின் கன்னி மாடத்திற்கு வருவோம்.
இதோ அவளும் காதல் காரணமாக விளைந்த தனிமை துன்பத்துக்கு இலக்காக தவறவில்லை என்று அவள் தோற்றத்தைக் கண்டே அறிந்து கொள்ளலாம். உதயகிரியின் உச்சியில் தோன்றும் இளங்கதிரவன் போல நளகிரியின் மேல் அமர்ந்திருந்த உதயணனை கண்டதும் அவள் நெஞ்சு அவன்பால் அடைக்கலம் புகுந்துவிட்டது. நெஞ்சை உதயணனிடம் பறிகொடுத்துவிட்ட அவள் கன்னி மாடத்திற்கு திரும்பியதும் ஆயத்தர்களை நீக்கி திருமணி மாடத்தின் பகுதியில் ஓர் ஒதுக்குப்புறமாக அமர்ந்து உதயணனை நினைக்கத் தொடங்கினாள். உதயணனை பற்றியும் அவன் பேரழகை பற்றியும் மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருந்த வாசவதத்தைக்கு தன் தந்தையாகிய பிரச்சோதனன் மேல் கூட கோபம் வந்துவிட்டது. வேற்று நாட்டிலிருந்து தன் கிளைஞரை பிரிந்து சிறைப்பட்டவன், தனியானவன் என்பதையெல்லாம் சற்றும் சிந்தியாது யாழோடு சென்று மத யானையை அடக்கு என்று அவருக்கு ஆணையிட்டாரே நம் தந்தை. அவருக்கு கண்களே இல்லையோ? ஒருவேளை அவர் கண்கள் மரத்தால் ஆகிய உணர்ச்சியற்ற கண்களோ என்று எண்ணினாள் தத்தை. அவள் மனத்தில் உதயணன் மேல் எழுந்த காதல் பெற்ற தந்தையையும் பழிக்கும்படி செய்கிறது என்றால் அதன் விந்தையை எவ்வாறு விளக்க முடியும்? தத்தை உதயணனையே எண்ணி தாபமுற்று அமர்ந்திருக்கையில் பிரிந்திருந்த அவள் ஆயத்தார் வந்து சேர்ந்தனர். தத்தையின் மேனியில் வாட்டம், குழைவு முதலியன கண்டு பரபரப்படைந்து பல வகையாக பேணி அதை தீர்க்கும் முயற்சியில் ஆயம், செவிலி முதலியோருடன் ஈடுபட்டது. தத்தையின் தாபம் அதிகமாகியதை ஒழிய குறையவில்லை. குளிருக்கு சந்தனம் பூசினார் போல் ஆயிற்று. இரவு ஒரு வழியாக முடிந்தது. காலை பொழுது நன்கு விடிந்தது. நல்லதானாலும் சரி, கெட்டதானாலும் சரி, விதி எப்போதுமே தோல்வியடைவதில்லை. விதி என்பது மனிதனுக்கு அப்பாற்பட்ட நியதியாக இருக்கும்போது அதை மனிதன் எவ்வளவுதான் முயன்றாலும் தோல்வி அடைய செய்துவிட முடியுமா என்ன? உதயணன் வாசவதத்தை காதல் விதியின் கூட்டுறவு என்பது போல அமைந்துவிட்டது. அப்படியானால் அதன் வெற்றிக்கும் விதிதானே பொறுப்பாளி. மறுநாள் காலை பிரச்சோதனனின் அரசவை கூடியது. பிரச்சோதனனுடைய அரசவை மிக பெரியது. அவனுடைய அவையின் கண்ணுள்ள மந்திர சுற்றத்தினர் விதியொன்றையொழிய பிறவற்றிற்கு கட்டுப்படுதலை அறியார். கூற்றுவனையும் மாற்றும் ஆற்றல் படைத்தவர். முற்றும் துறந்த முனிவர்கள் பலர் அதிலிருந்தனர். அவர்களுக்கெல்லாம் வணக்கம் செய்த வண்ணம் அவையில் புகுந்தான் பிரச்சோதனன். அவையில் பல வகை அறிவு நூல்களின் நயங்கள் ஆராயப்பட்டன. அறிஞர் பலர் உரையாடினர். அவ்வகையாக கிடைத்த கேள்வி இன்பத்தில் சிறிது நேரம் ஈடுபட்டான் அரசன். அப்போது உதயணன் நினைவு அவனுக்கு வந்தது. உதயணனை அழைத்து வர சொல்ல வேண்டுமென அவன் எண்ணினான். இதற்குள் அன்றைய அவை ஒருவாறு முடிந்தது. உதயணனை அழைத்து வருமாறு ஒரு ஏவலாளனை அனுப்பினான். அவை முடிந்துவிட்டமையால் அரசன் உதயணனுக்காக தன் கோவில் உள்ளே காத்திருந்தான். உதயணன் நன்றாக அலங்கரிக்கப்பட்ட பெண் யானை ஒன்றின் மேல் அமர்ந்து வந்து சேர்ந்தான். மணல் முற்றத்தில் யானை மேலிருந்து இறங்கிய அவனை பிரச்சோதனன் எதிரே சென்று வரவேற்றான்.
தன்னோடு சமமான ஆசனத்தில் உதயணனை அமர்த்தி கொண்டு பலவிதமான உபசாரங்களை அவனுக்கு செய்தான். இதை உன் சொந்த அரண்மனையைப் போல நினைத்து கொள்ளுதல் வேண்டும், நமக்குள் வேறுபாடு வேண்டாம் என்றான். அப்போது பணிப்பெண் ஒருத்தி பவழத்தட்டில் தாம்பூலம் கொணர்ந்து அளித்தாள். அதை இருவரும் தரித்து கொண்டனர். சற்று நேரம் மனம் மகிழ உரையாடிய பின் உதயணனை அங்கே சிறு பொழுது இருக்கும்படியாக கூறிவிட்டு பிரச்சோதன மன்னன் அரண்மனைக்கு உட்புறம் சென்றான். உட்புறத்திலிருந்த சிவேதன் மன்னனை வணங்கி வரவேற்றான். அரசன் சிவேதனை கொண்டே உதயணனிடம் தன் வேண்டுகோளை தெரிவிக்க விரும்பினான். சிவேதா, உதயணன் யாழ் வாசிப்பில் வல்லவன் என்பதை நீ கேள்விப்பட்டிருப்பாய். அன்று உன்னாலேதான் நளகிரியின் மதத்தை உதயணன் அடக்கினான். இன்று உன்னால்தான் என் வேண்டுகோளை உதயணன் ஒப்புக்கொள்ள வேண்டும். தத்தைக்கு வீணை கற்பிக்க ஏற்ற ஆசிரியன் அகப்படாமல் யானும் அவள் தாயும் பல நாட்கள் வருந்தியதுண்டு. அந்த வருத்தம் இனி உதயணனால் தீர்ந்து போகும் என்று நம்புகிறேன். என் நம்பிக்கையின் வெற்றியும் தோல்வியும் நீ உதயணனிடம் பேசி அவனை சம்மதிக்க செய்வதை பொறுத்தது. உதயணன் ஒரு பேரரசன் மகனாயினும் என் பொருட்டு இதை நிறைவேற்றுவதில் இழுக்கு நோக்க மாட்டான் என்று எண்ணுகிறேன். நீதான் இதை அவனிடம் உரைத்து உடன்பாடு பெற்று வர வேண்டும் என்று தன் மந்திரிகளுள் ஒருவனாகிய சிவேதனை பிரச்சோதனன் வேண்டிக் கொண்டான். இவ்வாறு கருதி வேண்டிய பிரச்சோதனன் உள்ளூர வேறோர் எண்ணத்துடன் இதை செய்தான். உதயணனை மீண்டும் கௌசாம்பி நகரமோ வைசாலி நகரமோ செல்லவிடாமல் உச்சயினியிலேயே இருக்க செய்துவிட வேண்டும் என்பதுதான் அந்த எண்ணம். இத்தகைய அருங்கலை செல்வன் ஒருவனை வெளியே விட்டுவிட அவனுக்கு விருப்பமில்லை. தத்தைக்கு வீணை கற்பிக்கும் முகமாக உதயணனை உச்சயினியிலேயே மடக்கிவிடலாம் என்று தீர்மானம் செய்தான். அந்த தீர்மானமே இந்த வேண்டுகோள் வடிவாக வெளிப்பட்டது. அரண்மனையில் பிரச்சோதனன் போன பின்பும் காத்திருந்த உதயணன் சிவேதன் உட்புறம் இருந்து வருவதைக் கண்டு வரவேற்றான். இருவரும் தத்தம் நலன்களை பற்றி அறிந்து அளவளாவி முடிந்த பின் உதயணனிடம் சிவேதன் தன்னுடைய அரசனின் விருப்பத்தை மெல்ல தெரிவிக்க ஆரம்பித்தான். சிவேதன் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் உதயணனை வேதனை செய்தது. பிரச்சோதன மன்னனின் வேண்டுகோளை புரிந்து கொள்ளாமல் அவன் தவித்தான். தானும் ஒரு அரசன் என்று அறிந்திருந்தும் பணியாளனாக அமர்த்திக் கொள்வது போல மகளுக்கு வீணை கற்பிக்க வேண்டுகிறானே என்ற கவலை ஒரு புறம் உதயணனை வாட்டியது. உதயணன் அந்த வேண்டுகோளை ஆராய்வதன் மூலமாக பிரச்சோதனனுடைய உள்ளத்தையே ஒரு முறை ஊடுருவி பார்த்தான். ஒரு நிலையான காரணம் அவனுக்கு தென்படவில்லை. என்னுடைய குடி ஒழுக்கம் எத்தகையது என்பதை அறிந்து கொள்ளவா, அல்லது என் கலை வன்மையை புகழ் பெறாதபடி ஒடுக்க வேண்டி செய்த செயலா, இல்லை என் மேல் இரக்கமுற்று செய்த காரியம்தானா? மனத்தில் எண்ணியது சரியா தவறா என்று ஆராயாமல் எண்ணியதை எண்ணியபடியே செய்வதுதான் பேரரசர்களுடைய இயல்போ?
எதற்காக இவன் எனக்கு இந்த ஆணை இடுகிறான்? இவன் மகளுக்கு நான் ஆசிரியனாக இருந்து யாழ் கற்பிக்க வேண்டுமாமே. யார் அந்த புண்ணியவதி? ஒருவேளை அன்று நாம் புலிமுக மாடத்தில் கண்ட காரிகைதானோ? இல்லை, இவனுடைய பல பெண்களில் வேறொரு பெண்ணாகவும் இருக்கலாம். இந்த சிவேதனிடம் இதை வாய்விட்டு கேட்பது நாகரிகமல்ல. எப்படியாயினும் இங்கு யாழ் கற்பிப்பது மூலமாக அவளை நான் சந்திக்க ஒரு வாய்ப்பையாவது ஏற்படுத்தி கொள்ளலாம். என்னிடம் யாழ் கற்கப்போவது யாராயினும் என் உள்ளம் கவர்ந்த அந்த பெண் அங்கே எப்போதாவது தட்டுப்படாமலா போய்விடுவாள். அவளை மீண்டும் சந்திக்காமல் என் உயிர் வாழ முடியாது. அவளை சந்திக்க வேண்டுமானால் இதற்கு ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். உயிர் கெடவிருக்கும் நிலையில் ஒழுக்கம் பார்த்து கொண்டிருப்பது தகாது. நான் எப்படியும் இதற்கு உடன்பட்டே ஆக வேண்டும். இவ்வாறு உதயணன் மனத்தில் எண்ணங்கள் விரைந்து எழுந்தன. உதயணன் சிவேதனிடம் யாழ் கற்பிக்க உடன்பட்டான். சிவேதன் நன்றியோடு விடை பெற்று சென்று உதயணன் யாழ் கற்பிக்க இணங்கிய செய்தியை அரசனுக்கு உரைத்தான். அரசன் வாசவதத்தையை மனதில் கருதியே உதயணனை யாழ் கற்பிக்க அழைத்தான். எனினும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. எனவே தன்னுடைய பல தேவியர்கள் பெற்ற பேதை பருவத்து மகளிர் எல்லோரையும் தன் பால் வரவழைத்து அவருள் யாவர் உதயணனிடம் யாழ் கற்பிக்க தகுந்தவர் என ஆராய்வது போல் ஆராய்ந்து வாசவதத்தையே தக்கவள் என தேர்ந்தெடுத்தான். விதி முழுவதும் வென்றது. உதயணனுக்கு சாதகமாகவே வென்றது. உதயணன் எவளை சந்திக்கலாம் என்பதற்காக யாழ் கற்பிக்க இணங்கினானோ அவளே யாழ் கற்பவளாக வாய்த்திருப்பது அவனுக்கு தெரியவில்லை. நா. பார்த்தசாரதி அவர்களின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.